ஜெர்மனி உட்பட ஐரோப்பாவை கதிகலங்க வைத்துள்ள தங்க கடத்தல் வெளியான பகிர் தகவல். ஜெர்மன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றினூடாக மேற்கொள்ளப்பட்ட பாரிய தங்க கடத்தல் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த குற்றச்சாட்டின் கீழ் சுவிட்சர்லாந்தில் வைத்து 63 மற்றும் 56 வயதான இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டனர். 830 கிலோகிராம் தங்கத்தையும் மில்லியன் கணக்கான யூரோவுக்கு மோசடி செய்ததாக இருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. குறித்த இருவரும் ஜெர்மன், இத்தாலி, நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் வைத்து அறிமுகமில்லாத நபர்களிடமிருந்து 34 மில்லியன் யூரோவும் 1 மில்லியன் சுவிஸ் பிராங்கும் பெற்றதாக சுவிட்சர்லாந்தின் அரசாங்க தரப்பு சட்டத்தரணிகள் குற்றம் சுமத்தினர். இத்தாலியில் அவர்கள் பணத்தை கொண்டு வந்து தங்கத்தை பெற்றனர். அதனை அறிவிக்காமல் அவர்கள் சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வந்தனர். இருவரும் சர்வதேச ரீதியாக இயங்கும் தங்க கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றச்செயல்கள் வழிபெற்ற சொத்துக்களை அவர்கள் குறைந்தது 4 வருடங்களாக பரிமாறி வருவதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வாகனங்களில் இருக்கும் சிறப்பு மறைவிடங்களில் பணத்தை அவர்கள் மறைமுகமாக கொண்டு சென்றனர் என்று கூறப்படுகிறது. ஐரோப்பா முழுவதும் நடத்தப்பட்ட போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கைகளிலிருந்து கிடைத்த சொத்துக்கள் அவை என்று போலீசார் தெரிவித்தனர்.